உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மை காலங்களாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயம், அர்ச்சுனாவா அல்லது நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களா, இப்படியான ஒரு விஷயம், அதாவது வந்து பா யாழ்ப்பாணத்தினுடைய முதலமைச்சர் யார் அப்படின்னு ஒரு விஷயம் சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை முடிஞ்சவரை தாராளமாக பயன் பகிர்ந்து கொள்ளுங்க. ஆனால் தரக்குறைவான கருத்துக்களை வந்து யாருமே பகிர்ந்து கொள்ளாதீங்க. அது அப்படியான கருத்துக்கள் அவசியமற்றது. அது வந்து நீங்கள் நீங்கள் உங்களை அசிங்கப்படுத்துவது மாதிரி. வடமாகாண சபை தேர்தலில் இவ்வாறான நிலை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. அப்படி வருமாக இருந்தால் மதிப்புக்குரிய முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் தமிழரசு கட்சியுடனான இபிடிபி கூட்டணியிலோ அல்லது சங்க சைக்கிள் கூட்டணியிலான ஒட்டுக்குழு முதன்மை வேட்பாளராக களமிறக்கப்படும் சாத்தியக்கூறுகள் அல்லது ஜேவிபியினது பிரதம வேட்பாளராக சிங்கள கட்சி ஒன்றினை பிரதம பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வேட்பாளராக வருகின்ற சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். இவ்வாறான ஒரு போட்டிக்கு நாம் போக விரும்பவில்லை என்றாலும் அப்படியான ஒரு போட்டி நிலை தமிழர்களின் அரசியலில் ஏற்படுமாக இருந்தால் அதை சந்திக்கவும் நான் தயாராக இருக்கிறேன். இப்படியான சந்தர்ப்பத்தில் முதலமைச்சராக நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்கள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கருத்து கணிப்பை தன்னுடைய வலையொலியில போட்டிருக்கிறாரு. அதில் வந்து அர்ச்சுனா அவர்களுக்கு தான் அளவுக்கு அதிகமான வாக்குகள் அந்த கருத்து கணிப்பில் போட்டிருக்கப்பட்டது. இது சம்பந்தமான கருத்து கணிப்புகள் சமூக ஊடகங்களில் ஒரு சில இடங்களில் போடப்படுது. இது ஏற்கனவே நீண்ட காலமாக வேறு வேறு சமூக ஊடகங்களில் போடப்பட்டாலும் அண்மையில் இது ஒரு விறுவிறுப்பாக இருந்தது. நான் கூட இந்த விஷயங்கள் வந்து போட்டிருந்தேன். ஆனால் இதுக்கு பின்னாடி நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியல் பயணத்துக்கு வருவாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அவர் யாரோடு சேருவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் இப்ப நீண்ட நாட்களாக மௌனம் காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. இதுக்கப்புறமாக இதுக்குள்ள என்ன உண்மையான நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வருவார் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான். அதாவது இளஞ்செழியன் ஐயா அவர் தனக்கு வந்து அரசினால் தனக்கு ஒரு நீதியரசர், அரசாங்க நீதியரசர் அப்படின்னு சொல்லி, அரச நீதியரசர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பட்டம் தந்து தன்னை வந்து தொடர்ந்து பணியில அமர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த வேளையில் அவருக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசியிருந்த ஒரு தமிழராக இருந்த நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய கௌரவங்கள் கொடுக்க மறுக்கப்பட்டதுக்கான பிரச்சனைகளை வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதுக்கப்புறமாக அந்த காலப்பகுதியில் சொல்லியிருந்தார், இளஞ்செழியன் ஐயா அவர்கள் பாராளுமன்றம் அல்லது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நிற்பாராக இருந்தால் அல்லது முதலமைச்சர் தேர்தலில் அவர் நிற்பாராக இருந்தால் அவரை முதலமைச்சர் கதிரையில் இருத்திவிட்டு நான் அவருக்கு ஒரு சேவகனாக பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களாம் இந்த விஷயம் சம்பந்தமாக சொல்லியிருந்தார். ஆனால் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்துக்களும் பொது வழியில சொல்லவே இல்லை. அவர் அவருடைய பணி ஓய்வுக்கு பிறகு அமைதியாகவே இன்று வரை இருக்கிறார். இந்த அளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிற இதுவரைக்கும் அவர் எந்த கருத்துக்களும் பொது வழியில சொல்லலை. ஆனா இது சம்பந்தமாக திரு எம்பி கயேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் தன்னுடைய கட்சியில வந்து பயணிப்பாராக இருந்தால் எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் அவரோடு நாங்கள் பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக வேற யாருமே இது சம்பந்தமான கருத்துக்கள் சொல்லவில்லை. அதுல வந்து ஏற்கனவே இன்னொரு கட்சியில இருக்கின்ற விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் ஏற்கனவே ஒரு நேர நீதியரசர் அவர்கள் திறமையான நீதியரசர், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்த நீதியரசர், கடைசியாக அவருக்கு வந்து ஒரு அவமான பேர் வந்து ஏற்பட்டிருந்தது. என்னென்னு சொன்னால் மதுபான ச சாலை திறப்பதற்கான அனுமதி பத்திரம் வாங்கி கொடுத்தார் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து அவர் மீது ஒரு அவமானம் சுமத்தப்பட்டது. அதுக்கப்புறமாக அவர் அது சம்பந்தமாக பேச்சுக்கள் கொஞ்சம் காலம் நடந்தன. அதுக்கப்புறம் அது அவர் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த அரசியல் பயணத்தில் வருவாராக இருந்தால் அவருக்கும் இப்படியான கெட்ட பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இதுவரை இளஞ்செழியன் ஐயா வாயை திறந்து எந்த விதமாகவும் நான் அரசியலுக்கு வருவேன், வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை. ஆனால் எங்கோ ஒரு இடத்துல வந்து யாரோ ஒரு விஷயம் ஒரு ஒருவர் வந்து பயந்த விஷயம், அதாவது நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர் வந்து ஓய்வு பெற்ற காலத்திலிருந்து ஒரு வருடங்களுக்கு அவர் வந்து யாரோடும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் இது சம்பந்தமாக அவருடைய உறவுகளிடமோ தெரிஞ்சவர்கள் அறிஞ்சவர்களிடமோ இது சம்பந்தமாக எந்த கருத்தையுமே வந்து இளஞ்செழியன் ஐயா அவர்கள் சொல்லவில்லை. இப்போ சமூக வலைத்தளங்களுடைய கருத்து கணிப்பின்படிதான் எல்லாம் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகளும் சரியான குறைவு. ஆனால் சமூக ஊடகங்களில் வாக்களிப்பவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இலங்கையர், இலங்கை இருக்கின்ற சகோதர சகோதரிகளை விட புலம்பெயர் தேசங்கள் இருப்பவர்களும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களால் கூடுதலாக வந்து வாக்களிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த போட்ட கருத்து கணிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான வாக்கு வீதம் அல்லது அவருக்கான அந்த கருத்து கணிப்பில் அவர் தான் முதலிடத்துல வாய்த்து கொண்டிருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு விஷயம் வந்து மக்களுக்கும் வந்து ஓரளவுக்கு இப்போ வந்து இருக்கின்ற அரசியல்வாதிகள், இந்த தமிழ் அரசியல்வாதிகள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒவ்வொருவரும் கூட்டணி சேர்கிறார்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளோடு, அல்லது வந்து ஒரு காலத்தில் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்த அரசியல்வாதிகளோடு கூட்டணிகள் சேர்க்கின்ற பொழுது இப்ப தனி சிங்கமாக போராடி கொண்டிருக்கிறது தமிழ் மக்களுக்காக ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுன் அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல நிறைய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், சமூக வலையொலி ஊடகங்கள் ப பயணிக்கிற எல்லாருக்குமே இது ஒரு தெரிஞ்ச விஷயம். இதில் மாற்றுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் ஏனோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறான வன்மம் கற்கின்ற ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எதுக்கெடுத்தாலுமே நாங்கள் காசு கொடுத்தோம், காசு கொடுத்தோம், காசு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு விஷயம். காசு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய தனிப்பட்ட தேவைக்கு காசு கொடுக்கப்பட்டதில்லை. அவருடைய இந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், அல்லது ஏதாவது வழக்குகளுக்காக இருக்கலாம், அவர் பொது வழியில் இப்போ சொல்லித்தார் எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் பணம் வேண்டிதான். ஆனால் கொடுத்து விட்டு திருப்பி திருப்பி பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கட்சியை பதியல்ல, அதுக்கு அவர் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அது சொல்லியிருந்தார். அதாவது வந்து அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் கட்சி பதியலாம் அப்படின்ற பிரச்சனைகள், அல்லது வந்து இந்த பணங்கள் வந்து கட்சி பதிந்தால் தான் அதுக்கான ஒரு வங்கியை திறந்து அந்த வங்கியில பணம் போடலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை விட இளஞ்செழியன் ஐயா அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும்னு சொல்லி ஒரு சிலர் முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது வந்த ஒரு விறுவிறுப்பான பரப்புரைகள் அல்லது பிரச்சாரங்களை வந்து சமூக ஊடகங்கள், சமூக வலைவலிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி இளஞ்செழியன் ஐயா இந்த அரசியல் பயணத்துக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து வீதமான வாய்ப்புகள் குறைவு. அவர் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அவருடைய இலக்கு எல்லாமே இந்த சட்டம், நீதி அதை பற்றிய இலக்காக இருந்தது. அவருடைய இலக்கில் வந்து இலங்கையினுடைய அரசு அதை வந்து சரியான வகையில் அவர் கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு காரணத்தில் அவர் ஏற்கனவே அது சம்பந்தமாக அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே மௌனிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால இளஞ்செழியன் ஐயா இந்த அரசியல் வாழ்க்கை பயணத்தில் வந்து த தன்னுடைய பேரை கெடுத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவில்லை அவர் வருவாரா அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களுடைய ச கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்ற விஷயம், இந்த அரசியல் பயணத்தில் இளஞ்செழியன் ஐயா தன்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற பட்சத்தில் தான் அவருக்கு வந்து ஒரு பணியாளனாக, சேவகனாக பணியாற்றி அவருக்கு வைக்க வேண்டிய இடத்துல வச்சு அவருக்குரிய மரியாதையை நான் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு ஒரு வருகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இதுவரைக்கும் யாருமே கௌரவ நீதியரசர் அவர்களோடு இது சம்பந்தமான விஷயங்களை கதைச்சதாக இல்லை. அதே மாதிரி கௌரவ நீதியரசரும் வந்து பொது வழியில் ஒரு விஷயத்தை பகிர்ந்து நான் எனக்கு அரசியல் வர விருப்பம், அரசியல் செய்ய போறேன், அரசியலை பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்வார்களாக இருந்தால், அவரை சொல்வராக இருந்தால் அதுக்கப்புறமாக இதனை வந்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று சொன்னால் எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாங்கள் அது சம்பந்தமாக பேசி கொண்டிருப்பதும் வந்து ஒரு அழகான விஷயம் கிடையாது. என்று சொன்னால் ஒருவர் பணி செய்து கொண்டிருக்கிறார், அந்த பணியில வந்து அவருக்கு பின்னால் நின்று உறுதியாக பயணிக்கிறதா என்னை பொறுத்தவரை சரியான வகை விஷயமா இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள், எட்டு மாதங்கள், ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு. இன்று வரை தனியொரு மனிதனாக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்திலும் சரி பொது வழிகளிலும் சரி ஒவ்வொரு விடயங்களையும் வந்து சுட்டி சுட்டி காட்டி நிறைய விஷயங்களை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கார். என்று நிறைய விடயங்கள் பொதுமக்களிடம் போய் சேர்த்திருக்கிறது. இந்த அரசியல் சம்பந்தமாக நிறைய பேருக்கு பேசுவதற்கான ஆர்வத்தை தூண்டி இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் அந்த பெருமை எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை தான் சேரும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பார்க்கிறார்கள், அரசியல் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கு ஆணிவேராக இருந்தது எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அதில் இப்போ ஒரு சிலர் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருக்கும். ஒன்றில் பாராளுமன்ற பிரச்சனையாக இருக்கும், அல்லது டாக்டர் அர்ஜுனாவுடைய வழக்காக இருக்கும். அப்புறம் வந்து பாராளுமன்ற ஏதாவது விறுவிறுப்பாக பேசியிருப்பார். அதுக்கப்புறம் அண்மையில் வந்து இந்த ஊழல் சம்பந்தமான பிரச்சனைக்கு அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் பிரச்சனை சம்பந்தமாக சிஐடி கூப்பிட்டு விசாரித்தது. இப்போ அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு செய்தி வாசிச்சிருந்தேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து மீண்டும் சிஐடி கூப்பிட்டிருக்கிறது, அனுரா அவர்களை வந்து குற்றம் சாடினார் அப்படின்னு சொல்லி, இப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலங்களும் வந்து விறுவிறுப்பாக இருக்கிறது. அந்த வகையில் இப்போ விறுவிறுப்பாக பேசப்படுகிற விஷயம் டாக்டர் அர்ச்சுனாவா இளஞ்செழியன் ஐயாவா அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் என்னை பொறுத்தவரையில இப்ப கிட்டத்தட்ட இந்த அரசியல் வாழ்க்கை பயணத்தை பார்க்கின்ற பொழுது, இந்த அரசியல் பயணத்தை பார்க்கின்ற பொழுது இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த பயணத்துல நிச்சயமாக அவருக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்த முதலமைச்சராக அதுக்கான வாய்ப்புகளும் சரியான குறைவு. மாகாண சபை தேர்தல் நடக்குமா அப்படின்றது சரியான குறைவாக இருக்குது. மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. சரி, அப்படி தற்சமயம் மாகாண சபை தேர்தல் நடந்தால் இதில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தனியாக போட்டியிட்டால், எந்தவித கூட்டணியும் இல்லாமல் தனி மனிதனாக நின்று போடுவா போராடுவாராக இருந்தால் அல்லது போட்டியிட்டால் நிச்சயமாக நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு வீதமான வாய்ப்புகள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் இருக்குது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சொன்னால் அவர் மட்டும்தான் யாருடனும் கூட்டணி வைக்காம தனி மனிதனாக போராடுகிறார். அது மக்களுக்கும் தெரியும். ஏன்னா இல்லை மக்களுடைய தீர்ப்பு தான் முடிவாகிறது. ஒரு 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 தேர்தலை முடிவு தீர்மானிப்பது மக்களாக இருக்கலாம். ஏன்னா அந்த தேர்தலை வந்து ஒவ்வொரு மக்களும் போடுகிற வாக்குகள் தான் அங்கே வந்து ஒருவருடைய முடிவை தீர்மானிக்கிறது. யாராவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கின்ற வன்மம் காரணமாக அவருக்கு எதிராக செயற்பட்டாலும், ஆனால் என்னுடைய பார்வையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அடுத்த தடவையும் முதலமைச்சராக அவருக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய இந்த பயணத்தில் இன்று வரை எதுக்குமே சலிக்காமல், எதுக்குமே பயப்படாமல், எதுக்கு தற்துணிவோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர். மக்கள் பார்க்கின்ற மக்களுக்கு இது புரியும். என்ன சொன்னால் நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் நிறைய பேர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விடயங்களை தூத்தியவர்கள் அல்லது அவரை வந்து அவதூறு பரப்பியவர்கள் எல்லாருமே இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சாதகமாக அல்ல அவருக்கு துதி பாடுகின்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். அதில் உண்மையான விஷயத்தை வந்து ஒரு ஊடகங்கள், நடுநிலைமையாக பயணிக்கின்ற ஊடகங்கள் பார்க்கும். இதில் எங்கே சரி இருக்கிறது, எங்கே இருப்ப பிழை இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை பார்த்து அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வருவார்கள். சரி, நாங்கள் இவரை வளர்த்து விட வேணும், இவரை பின்னால் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய அஹ், ஊடகங்கள் இப்போ மாறி செயற்படுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னா, ஒருவருடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து ஊடகங்களில் தான் தங்கியிருக்கிறது. ஒரு அரசியல் பயணத்தை அஹ், வீழ்த்துவதோ அல்லது வளர்ப்பதோ அப்படின்றது வந்து ஊடகங்களை தங்கியிருக்கிறது. நான் இதுக்கு உதாரணமாக நான் சொல்லலாம், இந்த அண்மையில் நடந்த அஹ், இலங்கையினுடைய அரசியல் மாற்றம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கோட்டா கோ ஹோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை நடந்தது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலையொலிகள், அவ்வளவு சமூக ஊடகங்கள் கொடுத்த ஆதரவில் தான் அந்த வி- அந்த பிரச்சனை வந்து சக்ஸஸ் ஆகினது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலங்களாக பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்ற கட்சின்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி. அதனுடைய பரப்புரை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலையொலிகளில் தான் அதனுடைய ப அவ- அவர்களை நம்பி பயணிக்கிறவர்கள் வந்து அஹ், சீமான் அவர்களை நம்பி பயணிக்கிறவர்கள் அவ்வளவு பரப்புரை செ- பரப்பு பரப்புரை செய்கிறார்கள் சமூக ஊடகங்களில். அவர்களுக்கு வந்து பேப்பர் இல்லை, டிவி இல்லை, ஒன் ரேடியோ இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லாமே சமூக ஊடகங்கள் வலையொலிகளில் மட்டுமே பரப்புரை செய்து கிட்டத்தட்ட இன்று பெரிய ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. ஆக சகோதர வலையொலி ச ஊடகங்கள் அல்லது ஊடக அஹ், செய்பவர்கள் நிச்சயமாக இந்த விஷயத்தில் வந்து கவனம் செலுத்துவார்கள். அர்ச்சுனா அவர்கள் பின்னால் பயணிக்கின்ற எங்களைப் போல நிறைய வலையொலி சகோதரர்கள் நிச்சயமாக அதுக்கான வெற்றி வாய்ப்புகளை உறுதிப்படுத்துவதற்கு துணையை நிற்பார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பார்க்கலாம் பொறுமையாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பொறுமையோடு பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.